எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கண்ணம்மாஸ் விலாகில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நூறு வருஷம் வாழலாம்னா இந்த ஒரு உருண்டை சாப்பிட்டா போதுங்க. உடம்புக்கு தேவையான அத்தனை சத்துக்களுமே கிடைக்கும். ஹீமோகுளோபின், இரும்பு சத்துக்கள், முடி சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கை கால் வலி, முதுகு வலி, உடம்பு வலி, எல்லா பிரச்சனையுமே சரி செய்யும். உடல் அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு உருண்டை செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா உங்கள் குழந்தைங்க கேட்டு வாங்கி விரும்பி சாப்பிடுவாங்க. போக வர எடுத்து எடுத்து சாப்பிட்டு உடனே காலி பண்ணிடுவாங்க. குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். தேவையான பொருட்கள் கம்பு மாவு, கடலைப்பருப்பு, வெல்லங்க. ரெண்டுமே சம அளவு. வெல்லம் மட்டும் ஒரு அரை டம்ளர் கொஞ்சம் கூடுதல். இதுவே கரெக்டாக இனிப்பு எல்லாமே கரெக்டாக அளவாக இருந்துச்சுங்க. இப்போ கடலையை வந்து வறுத்துக்கரலாம். கடலைப்பருப்பு இது வறுக்காத கடலைன்றனால நம்ம வறுத்து செய்கிறோம். வறுத்ததுன்னா நீங்கள் வறுக்க தேவையில்லைங்க. நல்லா அப்படியேவும் சிம்லேயே வச்சு ஒரே ஈவனாக வர மாதிரி வறுத்துக்கலாம். கருக விடாமல் வறுக்கணும். வறுத்து செய்யும்போது நல்லா மணமாக இருக்கும். நீங்கள் வறுத்த கடலை வாங்கினாலுமே லேசாக வீட்லேயும் லேசாக அப்படியே பொன்னிறமாக வறுத்துருங்க. சூடு பண்ணி அதுக்கப்புறமா இது பண்ணுங்கள். இப்போ நல்லா வறுத்தாச்சுங்க பாருங்கள். நல்லா வாசம் மணம் வரும் வறுக்கும் போதேவும். இப்போ தட்டில் போட்டு ஆற வச்சிடலாம். நல்லா ஆறட்டும். அந்த காலத்தில் இந்த மாதிரி உணவெல்லாம் சாப்பிட்டு தாங்க உடம்பு ஆரோக்கியமாக இப்போயும் நூறு வருஷத்துக்கு மேலே வாழ்கிறவங்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க. இப்போ மாவு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சட்டி சூடுலேயேவும் அப்படியே லேசாக அப்படியே வறுத்து விட்டுக்கலாம். நீங்கள் கடையில் வாங்கினீங்கன்னா லேசாக வறுத்து தாங்க செய்யணும், கலர் மாறாமல். இப்போ பாருங்கள், கடலை வறுத்தது நல்லா ஆறிடுச்சு. இப்போ பாருங்கள், நல்லா அந்த தோலோடு தான் நான் சேர்த்து அரைக்க போகிறேன். தோல்லையும் சத்து இருக்கிறதுனால தோலையே நம்ம வேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு அதோடு தான் நான் அரைக்க போகிறேன். மிக்சி ஜாரில் பல்சல் மூடில் வச்சு அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சாச்சுங்க. இதை ஒரு தட்டில் மாற்றி வச்சுட்டு வெல்லம் வெல்லம் தட்டி வச்சதை சேர்த்து அதையும் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கிறலாம். குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த உருண்டை சாப்பிட்லாம். அந்தளவுக்கு நல்லா அருமையாக இருக்குங்க. இப்போ மிக்சியில் அதுவுமே அரைச்சாச்சு வெல்லம். இப்போ மூணு பொருளையுமே சேர்த்து கம்பு மாவு, கடலைப்பருப்பு மூணையும் சேர்த்து அரைச்சிக்கிறலாம். எல்லாமே நல்லா கலந்து விட்டு அரைச்சிக்கிறலாங்க. மாவையும் சேர்த்துக்கிறலாம். கடையில் மாவு நல்லா வறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வீட்லேயேவும் வறுத்து அரைச்ச மாவுனால லேசாக அந்த சட்டி சூட்லேயேவும் அப்படியே வச்சு போட்டாச்சுங்க. இப்போ நல்லா கையால் கலந்து விட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அப்படியேவும் பல்ஸ் மூடில் போட்டு அரைச்சிக்கிறலாம். பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. இதை பாத்திரத்தில் மாற்றிடலாம். அந்த வ கடலைப்பருப்பு வறுத்த சட்டியிலேயே போட்டு வச்சு விட்டுறலாம். நெய்யை சூடு பண்ணி ஊற்றி நம்ம உருண்டை பிடிக்க போகிறோங்க. அஞ்சே நிமிஷத்தில் செஞ்சிடலாம்.
ஈஸியாக தான் இருக்கும் வேலை. குழந்தைய ஸ்கூல் விட்டு வந்த உடனே இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாம் செஞ்சு கொடுங்க. கடையிலெல்லாம் பார்த்திங்கன்னா எண்ணெய் பலகாரங்கள் அது இதெல்லாம் வாங்கி கொடுக்குறதுக்கு நம்ம வீட்டிலையே பாரம்பரியமான உணவுகளை செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைகளும் ஆரோக்கியமாக இருக்கும், நம்மளும் ஆரோக்கியமாக இருக்கலாங்க. ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸ் எல்லாம் கொடுக்கும்போது இந்த மாதிரி லட்டு உருண்டைகள் செஞ்சு கொடுத்து விடுங்க. லட்டு உருண்டைகள், பழங்கள் இந்த மாதிரி கொடுத்து விட்டிங்கன்னா குழந்தைகளுக்கும் ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ நெய் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கையை வச்சு பிணைஞ்சிடாதீங்க, ரொம்ப சூடாக இருக்கும். கரண்டியால் அப்படியே கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் கையில் சூடு, கை பொறுக்க சூடு இருக்கும்போது அப்படியே கலந்து விட்டுக்கரலாங்க. இன்னும் கொஞ்சம் நெய் சேர்க்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக, மொத்தமாக ஊற்றிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம அப்படியே கலந்துக்கிறலாம். இது ஃபுல்லாக நான் காய்ச்சினது ஃபுல்லாக ஊற்றலைங்க, இன்னும் கொஞ்சம் இன்னொரு டைம் ஊற்றிட்டு அப்படியே கொஞ்சம் மிச்சம் இருந்துச்சு, அதுவே தாராளமாகவும் சரியாக. இப்போ சூடாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ரொம்ப சூடாக இது பண்ணிடாதீங்க. இப்போ போதுமான அளவு ஊற்றியாச்சுங்க. இப்போ நம்ம உருண்டை பிடிச்சிக்கிறலாம். இதேமாதிரி எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி வச்சு நம்ம குழந்தைகளுக்கு எடுத்து கொடுத்து சாப்பிட விடுங்க. உடல் ஆரோக்கியமாக வாழலாம். நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்கு, ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கிற நம்ம சொந்தங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. வீடியோ யாருமே லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க, லைக் பண்ணி விடுங்க. பாய், நன்றி, வணக்கம்.